குழந்தைங்களை நிலை தடுமாறாமல் காப்பாற்றக்கூடிய முத்திரை இந்த முத்திரை வர்மம் காப்பதுக்கு கண்ணுக்கு நல்ல முத்திரை காது கேட்காம இருக்கிறது அப்படின்னு ஆங்கிலத்துல டினிட்டிஸ்னா காதுக்குள்ள இறைச்ச குடைச்ச நீர் வருது எல்லாம் டோட்டலா இவர்களும் இவர்களுக்கு குற்ற உறவானவர்களும் அதுவும் இந்த முத்திரையில மனம் அடங்குவதற்காக வேண்டி சில முத்திரைகள் திருவொருளால் பதிக்கப்பட்டிருக்கு அந்த முத்திரையில முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பதில அங்குச முத்திரை சால சிறந்த முத்திரை கண்ணுக்கலாம் ஆஹ் நம்ம வர்மம் காப்பதுக்கு கண்ணுக்கு நல்ல முத்திரை பாருங்க அந்த அங்குச முத்திரைய நீங்க நீங்க செய்ய வேண்டியது அங்குச முத்திரையை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா பாருங்க ரெண்டு கையும் இது மாதிரி வச்சுக்கிட்டீங்க வச்சுட்டீங்களா நடுவரல நீட்டிட்டீங்க அப்புறம் நடுவரல நாலு வரலி மடக்கி பெருவரல் இப்படி இருக்கு நடுவரல நீட்டிட்டீங்க அந்த ஆட்காட்டி வரல் இருப்பாருங்க அது ஒரு கொக்கி மாதிரி நடுவரல் நீண்டாச்சு ஆட்காட்டி வரல் கொக்கி அங்கு அங்குசம் இந்த துரட்டினு சொல்லுவாங்க குட்டி நீங்க உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல துரட்டின்னு தானே சொல்லுவீங்க அந்த மா ஆடு மாடு மேய்க்கிறவங்க கையில் வச்சுருப்பாருங்க அதை அப்படி கொண்டு தட்டுவாங்க யானை பாகன் வச்சு பாங்குசம் அப்படின்னா அவன் அந்த யானை தார்மாரமா போக விடாம பண்ணணும் பாருங்க இந்த விரல் நீண்டு இருக்கணும் இந்த ரெண்டு விரலும் அடங்கி இருக்கணும் இது விரல் சுண்டு விரலும் மோதிர விரலும் அடங்கி இருக்கணும் அப்புறம் ஆட்காட்டி விரல் ஒரு கொக்கி மாதிரி இருக்கணும் இந்த இந்த சுண்டு வரல் ரெண்டு விரலுக்கு மேல இதை வச்சுக்கணும் இது கொத்தி மாதிரி இருக்கணும் பாருங்க வழக்கம் போல நீங்க வந்து தொடையில வச்சுக்கத்தான் செய்யணும் கொஞ்சம் இந்த பக்கமா ஏதாவது இடதுகை பக்கம் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோமே அப்போ வந்து அது வலிக்கும் இடது இடக்கை பக்கம் வலது பக்கம் பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்போ நாடி நரம்புகள் அட்ஜஸ்ட்மெண்ட்ல சரியாயிட்டுனா அப்புறம் நீங்க பாருங்க இந்த ஆட்காட்டி விரல் சம்பந்தமானது இது வந்து இந்த விரல்ல மட்டும் மாறி வச்சுக்கணும் இவ்வளவேதாங்க பாருங்க சரியா வச்சிருக்கேன்னா இப்ப இந்த நடுவிரல் நீண்டு நிற்கணும் குழந்தைங்களாம் இந்த ரெண்டு விரல்க்கு மேல கட்டை விரல் இருக்கணும் கொத்தி பெருவரெல்லாம் தொடக்கூடாது கொஞ்சம் தான் வளையணும் கொத்தி பெருவரலை தொடக்கூடாது ஒரு கொத்தி வச்சுக்கோங்கனே கொத்திங்கிறது சரியானது கொத்தி நம்ம அங்குசுங்கிறது கொத்தின்னு வச்சுக்கலாம் பாருங்க இது இப்படி வச்சுக்கிட்டு இது எப்படி வச்சுக்கோங்க சரியா இந்த வர இதுல இது எங்கெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா காதுல நீர் வடியும் இல்ல காதுல நீர் வடியதற்கு இது ஒரு சிறந்த முத்திரை காது கேளாததுக்கு இது ஒரு சிறந்த முத்திரை வளர்க்கும் போல முதுகுத்தண்டு நிமிந்து இருக்கணும் கை வந்து வானத்தை பார்த்து தொடக்கி உள்ளார இருக்கணும் அப்புறம் இந்த முத்திரை வந்து கண்ணில் ஏற்படக்கூடிய அனைத்து பழுதுகளையும் சரி செய்யக்கூடிய முத்திரை அங்குச முத்திரை கண்ணில் ஏற்படக்கூடிய அனைத்து பழுதுகளையும் சரி செய்யும் முத்திரை இது கூட நீங்க பிராண முத்திரையும் இந்த அங்குச முத்திரையும் நீங்க செஞ்சு வந்துட்டே இருந்தீங்கன்னா ஏறத்தாழ உங்களுக்கு கண் பிரச்சனை நீண்ட நாள் கண்ணுல நீர் வெடியது அதுல இந்த பிளாஸ்மா வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்குது அப்புறம் வந்து உள்ள இருக்கக்கூடிய ஆப்தால்மிக் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதுல டிஸ்டர்ப் இருக்குது இது எல்லாமே இந்த முத்திரையில நீங்குங்கண்ணா நீங்குமா இதுக்கு அடுத்து உண்டானது காது கேட்காம இருக்கிறது டினிட்டிஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க டினிட்டிஸ்னா காதுக்குள்ள இறைச்ச குடைச்ச நீர் வருது எல்லாம் டோட்டலா இவர்களும் இவர்களுக்கு உற்ற உறவானவர்களும் அதுவும் இந்த முத்திரையில நீங்கிரும் காது கேட்காம இருக்கிறது அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டினிடிஸ்னா காதுக்குள்ள இறைச்ச குடைச்ச நீர் வருது எல்லாம் டோட்டலா இவர்களும் இவர்களுக்கு உற்ற உறவானவர்களும் அதுவும் இந்த முத்திரையில போக்கஸ் மைண்ட் கான் கான்சன்ட்ரேஷன் எங்குமே நகராம படிப்பு ஒரு கோயில் ஒரு பிள்ளை கோயில் ஒரு குழந்தைங்களை நிலை தடுமாறாமல் காப்பாற்றக்கூடிய முத்திரை இந்த முத்திரை அப்புறம் மைண்ட் கான்சென்ட்ரேஷனுக்கு கிடைக்குது கிடைக்குது கண்ணுல வேலை செய்து காதுல வேலை முத்திரை அப்புறம் வந்து இது சம்பந்தமாக மனநிலையில் திரளபட்டவர்கள் அதாவது சைக்கலாஜிக்கலா வந்து அஃபெக்ட் ஆனவங்க ஏதோ ஒரு வகையில் நான் இந்த இந்த முத்திரை இன்னைக்கு சூஸ் பண்ணதுக்கு பலவிதமான காரணங்கள்னு சிறு குழந்தைகள் வேறொரு விதத்துல அவங்க பாதிக்கப்பட்டுதான் அந்த அதெல்லாம் இந்த பாதிப்பை இது சரி செய்யக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னு வச்சுக்கோங்க குழந்தைங்களா இந்த முத்திரையை வந்து ஆஹ் நீங்க இந்த முத்திரைக்கு வந்து இன்னும் என்னென்னமோ சொல்லலாம் எனக்கு சரியா அந்த முத்திரையினுடைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு சொல்ல தெரியல ஆஹ் லலிதா சகசர நாமத்துல உண்டான அந்த அந்த தேவியினுடைய திருக்காட்சியை பா காண்பதற்கு இந்த முத்திரை பயன்படும் யோக நிலையில உண்மனாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க குண்டலினி தாய் வந்து நம்மளுடைய உடலோடு பயணம் பண்ணும்போது ஒரு நிலை உடல் கடந்து உச்ச நிலையில பயன்படும் போது ஒரு நிலை அதுக்கு மேல பறவழியில் பயன்படும் போது ஒரு நிலை அப்படின்னு சொல்றா சொல்லி யோக சாத்திரம் கூறுகின்றது மூலாதாரத்தில் செயல்படும் போது குண்டலினி தாயா இருக்கிறான் இங்க செயல்படும் போது பராசக்தியாக இருக்கிறா மேல்நிலையில் செயல்படும் போது உண்மனை தாய் அப்படிங்கக்கூடிய பேர்ல இருக்கிறான் அந்த உண்மனைதான் நம்மளை வந்து சிவத்தோடு இணைத்து வைக்கக்கூடிய ஒரு பெருங்கடனையை செய்றான் அப்ப நம்ம இந்த அங்கு சமுத்திரையை பயன்படுத்தினா நம்ம உடல் சம்பந்தமான என்ன நோய் இருந்தானாலும் அதை மடைமாற்றம் செய்து நமக்கு தகுந்த பரிணாம வளர்ச்சிக்கு அதை கொண்டுட்டு போகும் கண்ணில் செயல்படுது காதுல செயல்படுது மனதில் செயல்படுது மைண்ட் கான்சன்ட்ரேஷன்ல செயல்படுது முத்திரையின் பலனோடு மந்திர பயிற்சியும் பெற இணைந்திடுங்கள் வினை தீர்க்கும் விநாயகரின் மூல மந்திர வகுப்பில் தொடர்புக்கு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபது பதினொன்று பதினாறு